கட்ட முடியாது, கட்ட முடியாது.
இப்ப நீங்க வந்து எங்கிட்ட வந்து இப்படி மிரட்டிட்டு இருக்கிறீங்க. ஆள் இல்லாத நேரம் எப்படி வந்து மிரட்டுவீங்க நீங்க? இல்ல நாங்க வாங்கின காசு வட்டியோட தான் சார் கட்டுறோம், சும்மா ஒண்ணும் இல்ல. நாங்க வட்டியோட தான் கட்டுறோம், வட்டி இல்லாம கட்டல இல்ல. நீங்க எதுக்கு அந்த வார்த்தை பேசுறீங்க? சார் வாங்க கூடாதுன்னு வாங்கியாச்சு, இப்ப என்ன பண்ணலாங்கிறீங்க சொல்லுங்க, அதை சொல்லுங்க, என்ன பண்ணலாங்கிறீங்க அதை சொல்லுங்க.
இப்ப இல்ல என்ன பண்ணே?
என்ன பண்ண?
ஏன்டா என்ன சம்பளம் வாங்கலையே நானு?
தம்பி, அது நானா பண்றேன் தம்பி.
என்னண்ணே அப்ப டெய்லி வந்து எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவீங்க நீங்க?
எத்தனை மணிக்கு வருவாங்க?
6 மணிக்கு, 6 மணிக்கு வீட்டுல 6 மணிக்கு மேல எதுக்கு வரீங்க வீட்டுக்கு?
சரி, 6 மணிக்கு அவன் காசு கொடுக்க. காசு கொடுங்க.
எதுக்கு 6 மணிக்கு மேல வீட்டுக்கு வரீங்க?
இப்ப கால் வந்திருக்கல.
பேண்ட இல்ல, பேண்ட காசு இல்ல. ஏன்டா இன்னும் சம்பளம் வாங்கலையா?
கால் வந்தா கொடுக்குறியா?
சம்பளம் வாங்கல. சரி வாங்க, காலையில வாங்க.
காலைல தான் கொடுக்குறேன்.
சரி காலையில வந்து வாங்கிங்க, வாங்க.
எப்படி தம்பி அன்னைக்கு?
நான் சம்பளம் இன்னும் வாங்கவே இல்லை. நான் சம்பளம் வாங்கினா சம்பளம் வாங்கினா இங்க பாருங்க, நான் வார்த்தை ரொம்ப விடுறீங்க.
காலைல எப்படி சம்பளம் வரும்? நீங்க என்ன வார்த்தை விடுற? நானும் வார்த்தை விட்டேன்.
நான் வார்த்தை விட்டுக்கிறேன்.
என்ன வார்த்தை விட்டேன்?
நான் வார்த்தை விட்டுக்கிறேன். இல்ல இல்ல விடு விடு.
இல்ல வார்த்தை வந்து வார்த்தை விட்டனா?
இல்ல இல்ல விடு.
என்ன வார்த்தை விட்டேன்?
நீங்க விடுங்க விடுங்க. பேசுங்க.
என்ன வார்த்தை விட்டேன்? தம்பி தம்பி சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல இன்னும் தம்பி தம்பி தான் பேசிட்டு இருக்கீங்க. ஆமா,
தம்பி தம்பி பேசிட்டு இருக்கேன்.
நீங்க தம்பி தான் பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா.
அன்னைக்கு நான் இல்லாதப்ப எதுக்கு வீட்டுக்கு வரீங்க?
அப்புறம் யாருக்கு வருவான்? ஜீவிதா லோன் எடுத்துருக்கேன், வந்து ஜீவிதா கேட்க முடியும்.
சரி, எத்தனை மணிக்கு வருவீங்க? 6 மணிக்கு மேல உங்களுக்கு என்ன வேலை?
6 மணிக்கு யார் வந்தா?
6 மணிக்கு மேல நீங்க வரலையா?
5:30 தாங்க வந்து, 5:30 வந்து.
சரி, அன்னைக்கு நைட்ல வந்து எதுக்கு இங்க வந்து நிக்கிறீங்க? அப்புறம் அன்னைக்கு அன்னைக்கு வேலைக்கு போற
நைட் எங்க வந்து நிக்கிறேன்? கேளுங்க கேளுங்க, காலைல வந்து நிக்கிறேன்.
நீங்க வந்து நீங்க இங்க பாரு, இப்ப என்கிட்ட காசு இல்லை, எனக்கு இன்னும் சம்பளம் வரல.
காலைல வந்து தம்பி, நீங்க காலைல காலைல காசு கொடுங்க.
என்கிட்ட சம்பளம் இல்லை. என்ன எனக்கு சம்பளம் இல்ல. சம்பளம் வந்தா காசு வரும். சம்பளம் வந்தா காசு வரும்.
ஏ 6 7 நிக்கிறீங்க.
சரி, வச்சுங்க வச்சுங்க.
சொல்றேன், நானும் சொல்றேன், நானும் சொல்றேன். அத யாருன்னு சொல்றேன் நான். ரவுடின்னு இல்லைங்க. அப்புறம் நீ வா போன்னு பேசுறாரு.
4 பேர் அடியாளா அப்ப நாங்க?
இப்ப நீங்க எப்படி பேசுறீங்க?
நீங்க எப்படி பேசுறீங்க?
நான் மரியாதையா தான் தம்பி பேசுறேன்.
4 பேர்னா என்ன?
சொல்லுங்க, 4 பேர் என்ன?
4 பேர்னா என்ன?
4 பேர்னா அடியாள் தாங்க.
என்ன அடியாளு?
நான் ஒருத்தன் தாங்க வந்திருக்கிறேன். என்ன ஒருத்தன் வந்து நான் ரவுடியா பேசிட்டு இருக்கிறேன், தன்மையா பேசிட்டு இருக்கிறேன் நான்.
நாங்களும் தன்மையா.
என்ன தன்மை? நீ வா போகிறது தன்மையா?
நீ
என்ன கேட்ட?
என்ன கேட்டீங்க?
என்ன கேட்டேன்? ஏங்க, எந்த பைனான்சியல் கேட்டேன்? கேட்கலாமா வேண்டாமா?
அண்ணா சார் இருங்க சார்.
ஒரே நிமிஷம். நீங்க ரோட்ல போறீங்க சரியா? ஒரு இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு ஊருக்குள்ள வந்தோம் பிரச்சனை போது நம்ம கேட்கதான் செய்யும். பொது மனுஷன் கேட்கலாமா கேட்க கூடாது? நீங்களே வந்து கேட்டாலும் நான் சொல்லுவேங்க. இப்ப நீங்க யாரும் கேளுங்க, நான் சொல்றேன். நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னா அப்புறம் தெரியும், அதனாலதான் கேட்க மாட்டேங்கிறீங்க. அம்மா, நீங்க சொல்லுங்கம்மா, என்னன்னு சொல்லுங்க.
நானே மேடம் பேரு தான் நின்னுட்டு இருந்தா கேட்டேன். இவங்க எப்ப தெரியும் கேக்குறாங்க. நம்ம வருஷம் எனக்கு தெரியுமா தெரியாதுங்களா? எங்க வீட்டுக்காரர் வந்து பிடிச்சி முன்னாடி எங்களுக்கு தெரியும், அங்க வேலைக்கு வந்து தெரியும் எங்களுக்கு. அங்கெல்லாம் சுத்திட்டு இருப்பீங்க மேடம், நம்ம வருஷம் எனக்கு தெரியும். நேற்று நாங்க செட்டு வந்து நின்றுது 8 மணிக்கு. ஏன் முன்னாடி நிக்கிறேன் நிப்பாட்டி கேட்டாங்க. நீங்க மேடம் யாரும் பண்ணி அக்கா வீட்டுக்கு இறந்துட்டு பீளமேடு போயிட்டு வந்து நான் பேசிட்டு இருந்தோம். பேசும்போது தம்பி போன் பண்ண, தம்பி நான் காலையில் கட்டி விடுறேன், கட்டி சொன்னா இப்ப எனக்கு பணம் கட்டி ஆகணும், இப்ப பணம் கட்டணும். ஆனா தம்பி நான் காலையில் கட்டி விடுறேன், இப்ப காசு ஆகலப்பா. நான் தம்பி தான் நான் கூப்பிட்டு தம்பி மரியாதை யாரும் சீக்கிரம் பேச மாட்டேன், யாருமே சீக்கிரம் பேச மாட்டேன். நான் இருக்கிற
எதுக்கு நீ சும்மா கூப்பிட்டு என்ன?
தம்பி, சும்மா போன் பண்ண தம்பியே சொன்னேன். நான் எப்பயும் போன் அப்படியே நான் சத்தமா தான் பேசுவேன். போன் சத்தமா தான் நான் பேசுவேன் எல்லாத்துக்குமே. இங்க நான் போன் பேச அந்த அக்கா எல்லாத்தையும் கேட்பேன் நான் போன் பேசுறது.
நீங்க எல்லாம் வந்து இருங்க ஒரு நிமிஷம்.
நானே சொல்றேன் சரிங்களா? சம்பந்தமே இல்லாத எதுக்கு அந்த அம்மா உள்ள ஊடால வரணும்?
8 மணிக்கு யார் போன் பண்றாங்க?
ஊடால வரக்கூடாதுன்னு சொல்றது உங்களுக்கு அதிகாரமே கிடையாது. நீங்க இல்ல, இல்ல.
ஒரே நிமிஷம். வாரம் 6
இங்க பாருங்க, நீங்க வந்து எல்லா விஷயத்துக்குமே வந்து பொறுப்பா இருக்கிற ஆளு, ஒரு மேனேஜரா இருக்கிறீங்க, ஒரு பொறுப்புல இருக்கிற ஆளு, உங்களுக்கு தெரியுமில்ல 8 மணிக்கு மேல கூப்பிடக்கூடாது. காலையில நீங்க இதே வந்து காலையில வந்து பார்த்து பேச போக வேண்டியதானே?
அந்த அம்மா பேசுறப்ப கரெக்டா பேசிட்டு
ஒரே ஒரு வார்த்தை அந்த அம்மா காலையில வரணும்னா பிரச்சனையே கிடையாது. இப்ப அந்த அம்மா தேவையில்லாம ஊடால பூந்து பேசுனது.
ஏங்க ஊடால நீங்க வந்து மயிரப்படுவீங்களா? நீ வா போன்னு பேசுறேன்னு தானே பேசுறாங்க.
பண்டாரம் பரதேசி.
பேசுறேன் அப்படி, அண்ணா, தம்பி பேசுறேன். ஃபர்ஸ்ட் மரியாதை கொடுத்து பேசுமா, மரியாதை பேசணும். நான் மரியாதை இதனால ஆச்சு.
ஒரு நிமிஷம்மா.
நான் வா போன்னு பேசிருப்பேன் உங்களை எல்லாம்.
இல்ல, இல்ல, நான் வந்து எடுத்ததுமே உங்களை நானே சொல்றேன்.
எனக்கு சிரிச்சா பேச தெரியாது. அண்ணா தான் கூப்பிடுறேன் உங்களை எல்லாம் நானு.
ஒரு நிமிஷம்மா.
இப்ப அவரும் காலையில பேசினாரு, என்ன சார் பேசிருப்பேனா?
அம்மா, நான்
நீங்க பேசினாங்க, என்ன பேசிருப்பேனா?
போய் கம்ப்ளைண்ட் கொடு.
நான் ஒரே நிமிஷமா எடுத்ததுமே வந்து இப்ப அவர் சொன்ன மாதிரி
தம்பி கொஞ்சம் ரொம்ப
சாயந்தரம் வாங்கி நிக்க கூடாதுன்றீங்க.
நிக்க கூடாது இல்லப்பா, பணம் இருக்கான்னு கேளு. அம்மா இங்க வாமா. எப்ப பணம் தரீங்க உங்களுக்கு? அடுத்த வாரமா? அடுத்த வாரம் தருவாங்க. கிளம்பலாம் நீங்க. சரி, அவ்வளவுதான், கிளம்பலாம். இன்னொரு வாட்டி இன்னொரு ஆளு இன்னொரு எக்ஸிக்யூட்டிவ் வந்தாங்கன்னா வீடியோ எடுத்துருப்பா. வீடியோ எடுத்து செட்டிபாளையம் ஸ்டேஷன்ல ஒரு 100 கடிச்சு விட்டுரு, இல்லைன்னா கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்துரு. இந்த மாதிரி வற்புறுத்தி வசூல் பண்றாங்க, சரிங்களா?
சரிங்க.
சட்டவிரோதமா நிக்கிறாங்கன்னு சொல்லி 10 நிமிஷத்துக்கு மேல கலெக்ஷன்ல இந்த ஊருக்குள்ள எங்க நின்னாலும் கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம்.
அவர் தான் நைட்டு 10:30 மணிக்கு இருந்தாருங்க. இவரு தான்.
10 மணி வரைக்கும் என்னப்பா வேலை உனக்கு?
அவர் தான் இருந்தாருங்க.
10 மணி வரைக்கும் என்ன வேலை?
அன்னைக்கு அவர் வந்துட்டாருங்க.
உங்க வீட்டுல வந்து உட்காரட்டா? உங்க வீடு எங்க? உங்க வீடு எங்க?
என் சொந்த ஊர் பழனி.
பழனி. பழனியில வந்து வீட்டுல உட்கார்ந்தா ஒத்துப்பீங்களா?
ஹலோ ஹலோ.
நீங்க போட்டெல்லாம் கட்டாதீங்க, முதல்ல உங்களுக்கு கட்டுங்க. நீங்க எதுக்கு போட்டு கட்டுறீங்க?
போட்டு கட்டலனாலும் போக மாட்டேன்னு இங்க வந்து இவங்க
போக மாட்டலன்னா வீட்டுக்குள்ள உள்ள உட்கார வைங்க.
சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.